முல்லைத்தீவு கேப்பாப்பிலவில் பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் சிலரும் இன்று இணைந்து கொண்டனர். முல்லைத்தீவு பிலக்குடியிருப்பு மக்களின் போராட்டம் ஆறாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது.
பாதுகாப்பு தரப்பின் கட்டுப்பாட்டில் உள்ள தமது பூர்வீக காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு மக்கள் தொடர்ந்து ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்தில் சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களும் இணைந்து கொண்டுள்ளனர்.
வருகின்றார்கள், எங்களை பார்த்து விட்டு செல்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் நினைக்க வேண்டும். ரிஷாட் பதியுதீன் அவர்கள் ஏர்போர்ஸ் கமாண்டரோடு கதைத்து விட்டு நல்ல செய்தியாக கூறுவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்தோம். அவர் எதுவுமே கூறவில்லை, திரும்பி சென்று விட்டார். சம்பந்தரையாக்கு சகல பிரச்சனையும் தெரிந்திருக்கும், நியூஸ்கள் பார்த்திருப்பேன். எங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தையோ பிரச்சனைக்குரிய தீர்வையோ சம்பந்தரையாவால் கூற முடியவில்லை. எங்களுக்கு முடிவு கூறாவிட்டால் போராட்டத்தின் வடிவம் மாறுபடும். வாய்ப்பேச்சு மட்டுமென்று நினைக்க கூடாது. இந்த அரைவாசி காணி விடுகின்றோம், காவாசி காணி விடுகின்றோம் என்று கூறி எங்களை ஏமாற்றி வீட்டுக்கு அனுப்பலாம் என்று கூறி யாருமே நினைக்க தேவையில்லை.
ரிஷாட் பதியுதீன் சமூகம் அளித்திருந்தார். இந்த விதமான பதிலும் கூறப்பட இல்லை. அமைச்சரவையில் போய் குரல் கொடுக்கக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கிறபடியால்.
யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் மாணவர்கள் சிலரும் இன்றைய போராட்டத்தில் இணைந்து கொண்டனர்.
இப்பகுதிகளில் மிக வளமான விவசாய நிலங்களும் நல்ல மீன்பிடி வளம் கொண்ட நந்தி கடலோரம் என்பனவற்றை உள்ளடக்கிய இப்பகுதியானது நீண்ட காலமாக போர்க்கால சூழ்நிலைகளுக்கு பிற்பாடும் இராணுவத்தினரால் கையகப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
ரிஷாட் பதியுதீன் அவர்கள் அவரது நேற்றைய செயற்பாடு வந்து பாரபட்சம் பார்க்கும் செயற்பாடாக காணப்படுகின்றது. கண்துடைப்பு செயற்பாட்டின் மூலமாக வந்து அவர் ஒரு இந்த போராட்டத்தை வந்து பார்வையிட்டு சென்றுள்ளார்.
இதேவேளை போராட்டம் முன்னெடுக்கப்படும் இடத்திற்கு அரசியல்வாதிகள் சிலரும் இன்று சென்றனர்.
அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் போன்றவர்கள் அவர்கள் அமைச்சரவை அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சர் அரசாங்கத்தில் இருந்தும் ஜனாதிபதியோடு அல்லது பாதுகாப்பு அமைச்சரோடு பேசி இந்த மக்களுக்கான காணிகளை விடுவிக்கிறது அல்லது அந்த காணியை ஒப்படைக்கிறதுல அவருக்கு பெரிய பொறுப்பு. சம்பந்தனையா குறிப்பாக ஜனாதிபதியோடு பேச்சுவார்த்தை நடாத்தி உடனடியாக இந்த மக்கள் இந்த காணிகளை விடுவிக்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இந்த மஹிந்த அரசு காலத்திலே இந்த காணிகள் விடுவிக்கப்படாமை என்பதற்கு அப்பால் இந்த நல்லாட்சி அரசும் இந்த காணிகளை விடுவிக்காது தொடர்ந்து இழுத்தடிப்பு செய்வது என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாகும். இந்த அரசானது உடனடியாக இந்த காணிகளை விடுவித்து மக்களை அதிலே குடியேறி சுதந்திரமாக வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும்.
இவர்களுடைய போராட்டம் நியாயமானது, இதற்கு மதிப்பளிக்க வேண்டும். நேற்றைய தினம் வன்னி மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்கள் கூட வந்திருந்தார், ரிசாத் பதியுதீன் அவர்கள். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் பகுதி பகுதியாக இங்கே வந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதற்கு உரிய தீர்வு கிடைத்து இந்த மக்களும் தங்களுடைய நிலத்தில், சொந்த நிலத்தில் வாழக்கூடிய ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
இதேவேளை கேப்பாப்பிலவு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் தமது பூர்வீக காணிகளை விடுவிக்க கோரியும் புதுக்குடியிருப்பில் மூன்றாவது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்கு முன்பாக தற்காலிக கூடாரம் அமைத்து புதுக்குடியிருப்பு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு சொந்தமான பத்தொன்பது ஏக்கர் காணியில் ராணுவத்தின் அறுநூற்று எண்பத்தி இரண்டாவது முகாம் அமைந்துள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நேற்றைய தினம் ரிஜாட் பகுதியும் வந்து கேப்பாவிலவு பகுதிக்கு வந்து அந்த மக்களுடைய பிரச்சனையை பார்க்க எங்களுக்கு மிக பன வேதனையாக இருக்கிறது. அவர் இந்த இடத்துக்கு வந்து எங்களோட பிரச்சனையை பார்வையிட்டு இந்த பிரச்சனையை அவர் எங்களுக்கு கடந்த காலத்துல வந்து சில வாக்குறுதிகளை அளித்து அபிவிருத்தி குழு கூட்டத்தில் செல்லக்கூடியவராக இருந்த ஒரு நபராக இருக்கிறார். இந்த
ஐம்பது வருஷமாக தந்தையார் தந்த காணியில வசித்து வந்தன. இப்ப எங்களுக்கு இருக்கிறதுக்கு காணி இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாடகை காசு கொடுப்பதற்கும் நாங்கள் காசு இல்லாமல் அந்தரப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். இந்த காணியையும் தந்து வீடும் கட்டி தரணும். எங்களோட வீடுகளும் இல்லை.
இங்க வந்து பார்த்தா காணியில வீடு இல்ல, தென்னை இல்லை, ஒன்றுமே இல்லை. இவர்கள் இருக்கிறார்கள். அப்பவும் பார்க்கவும் விட மாட்டேன்ட்டார்கள். தகரத்துக்கு கீழால நுழைஞ்சு எங்கட காணியை பார்த்தோம், ஒரு பயிர் கொடியும் ஒன்றுமே இல்லை. அவை விளையாட்டு மைதானம் மாதிரி வச்சு விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தமக்கான உணவை அந்த இடத்திலேயே சமைத்து உண்பதை இன்று அவதானிக்க முடிந்தது.